மற்றபடி ஸ்டே பண்ணுறதுக்கு ஃபுட்டெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். எங்களுக்கு ஓன் ஹோட்டல் இருக்குது, ரூம் ஃபுட்டு எல்லாம் என்னோட ட்ரீட்டு. அப்படிங்களா? ஓகே, நன்றி, thank you thank you. சொன்னதே போதும் நண்பா. அவ்வளோ தூரம்லாம் நாங்கள் வர மாட்டோம், வந்தால் பார்க்கலாம் சரிங்களா? வந்தால் பார்க்கலாம். இந்த ஒரு மாதம் கோடை லீவு வருதுல்ல, அப்போ வந்தால் நாங்கள் சொல்கிறோம் சரிங்களா? ஏன்னா அவ்வளோ தூரம் கொஞ்சம் கஷ்டம்தான் வருது. ஆ ரஜினி டுவெலா? இவருக்கு பதிமூணு, இவருக்கு பதிமூணு டிசம்பர். என்ன சாப்பிட்டேன் ரம்யா? எங் thanks. December பதிமூணு, பன்னெண்டு பன்னெண்டு. அதான் அது வந்து ரஜினிக்கு பர்த்டே, சூப்பர் ஸ்டார் ரஜினி அவங்களுக்கு பர்த்டே. டிசம்பர் என் பர்த்டே தலைவரே. அதுக்கு என்ன அண்ணா thanks. என்ன ரம்யா ஃபோட்டோ மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கு. யாழினி ரம்யா, இன்னைக்கு ரோஷினி பாப்பா வரவே இல்லை லைவுக்கு. ஆனால் அவன் வேறு லைவில் ஏதோ பேசிகிட்டு இருப்பான் அண்ணா. நம்ம முடிச்சிடலாம் லைவை. இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் தான் லைவு, முடிச்சிடலாம். சூப்பர் சாட் பண்ணுறவங்களாம் பண்ணிடுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களாம் பண்ணிடுங்க. என் கிஷோர் சிரிக்கிறான், நான் சொல்ல மாட்டேன். சரி சரிங்களா? இன்னும் டென் மினிட்ஸ் லைவ் நண்பர்களே, எல்லோரும் பேசுகிறவங்களாம் பேசிக்கிங்க. மணி பன்னெண்டே கால் ஆயிடுச்சு, பன்னெண்டரைக்கு முடிச்சிடலாம் லைவை. அட்வான்ஸ் விச சங்கர் நாராயணன். இன்னும் மூணு மாதம் இருக்காண்ணா. அக்டோபர், நவம்பர், டிசம்பர். மே மச்சி லைவ் க்ளோஸ் போல். இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது. பன்னெண்டரை மணிக்கு லைவ் க்ளோஸ் கரெக்டாக. Twelve thirty live close. Okay, twelve தேர்ட்டிக்கு லைவ் க்ளோஸ் க்ளோஸு. ஹாய் சுமனா, என் பர்த்டே அப்போது எனக்கு அழுகை தான் வரும். நான் என் பர்த்டேவை எனக்கு ஏஜ் சிக்ஸ் இருக்கும்போதே தான் செலிப்ரேட் பண்ணேன். ஷார்ட்டில் கமெண்ட் பண்ண பேசலாம். தலைவரே இவ்வளோ அட்வான்ஸா? அதான் டுவெல் தேர்ட்டி. ஆ டுவெல் தேர்ட்டிக்கு முடிச்சிடலாம். நீங்கள் எந்த பிளேஸ் சிஸ்டர்? நாங்கள் Perambalur bro, Rocky bro Perambalur. Hi Ramya. Hi என்ன சாப்பிட்டாச்சா?
பாசமாக சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு ரம்யாவுக்கு நன்றியா? ஹாய் ராக்கி, என்ன மெசேஜ்டா ஷார்ட்ஸில்? இங்கே பேசினதெல்லாம் பத்தலையா? அவனுக்கு போய் தனியாக போய் நீங்கள் போய் அவன் ஷார்ட்ஸில் போய் மெசேஜ் பண்ணி பேசிக்கணுமா? என்ன நான் சொல்கிறான் பாருங்க. இன்னும் முடியலையா? இன்னும் முடியல மாதவன் தென்னையா ப்ரோ. ஏன் ஷார்ட்ஸில் தான் மச்சி. டுவெல் தேர்ட்டிக்கு லைவ் க்ளோஸ். டுவெல் தேர்ட்டிக்கு லைவ் க்ளோஸ். எப்பா முடியல சாமி. ரெண்டு மணி நேரம் ஆக போகுது லைவு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அவன் தான் சொன்னான், சரி எனக்கு பர்த்டே வாழ்த்து சொல்லிடுங்க அப்படின்னு. நம்பர் மெசேஜ் பண்ணவா? அப்படியா அண்ணா, ஓகே. இன்ஸ்டாவில் பண்ணு மச்சி. இன்ஸ்டா வேறு யூஸ் பண்ணுறீங்களா நீங்கள்? அடாடாடாடா, இன்ஸ்டாவில் வேறு இருக்கீங்களா நீங்கள்? இன்ஸ்டாவில் வேற பேசிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? எப்போலேருந்து இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டீங்க இன்ஸ்டா இதெல்லாம்? Here heavy rain in Tirunelveli district the rain. அப்படியா? அச்சோ அச்சோ அச்சோ, மழை நல்ல மழைங்களா திருநெல்வேலியில்? Super super. நல்ல மழைங்களா திருநெல்வேலியில்? இல்லை அக்காவா? அப்புறம் எப்படி சொல்கிறீங்க இன்ஸ்டாவில் பேசிக்கலான்னு? இப்போ தான் கேட்குறேனா? இப்போ தான் கேட்குறேனா? இல்லை, எனக்கு ஏற்கனவே நீங்கள் பழகுன மாதிரியே தோணுது. என்னம்மா சைனஃபு, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் லைவ் இருக்குன்னு சொன்னேன், இப்போ தான் வரேன். டுவெல் தேர்ட்டி லைவ் க்ளோஸ் பா, சரிங்களா? தேர் ரைன் சிஸ்டர், மழை செம்ம மழையாங்க.